அனிமல் ஹோமியோ கேரின் அன்பான வணக்கம். கால்நடைகளில் லம்பி ஸ்கின் டிசீஸ் அல்லது LSD அல்லது பெரிய அம்மை நோய் இந்தியாவில் கால்நடை தொழிலில் கணிசமான பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்துகிறது. இது கால்நடை வளர்ப்போரையும் அவர்களின் பொருளாதாரத்தையும் பாதிக்கிறது. பெரிய அம்மை நோயினால் பால் உற்பத்தியில் இழப்பு, கால்நடைகளின் உற்பத்தி திறன் குறைவு, சிகிச்சை செலவுகள் மற்றும் மேலாண்மை செலவுகள், சந்தை மதிப்பு குறைப்பு, வர்த்தக கட்டுப்பாடுகள் மற்றும் கிராமப்புற வாழ்வாதாரத்தின் மீதான தாக்கம் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இது போன்ற பாதிப்புகள் வராமல் தடுக்கவும், நோய் பாதித்த கால்நடைகளில் வெறும் 3 நாட்களில் குணமடையும் மருந்துகளும் நமது அனிமல் ஹோமியோ கேர் தயாரித்துள்ளது. கால்நடை வளர்ப்போர் LSD தடுப்பு மருந்தும் LSD பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு LSD cure மருந்தும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். LSD மருந்துகள் பெற எங்களை தொடர்பு கொள்ள அனிமல் ஹோமியோ கேர், 3/1A, main road, Mariammal Kulam, Alanganallur, Madurai மாவட்டம். கைபேசி எண் 7810010069 மற்றும் 8940711100.